தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் அவர்கள் சில மேடைகள்ல போது ரொம்ப பெருமையா இருக்கும் அப்படி ஒரு பெருமை மிகு மேடை வந்து இந்த மலைகளின் மாநாடு மேடை என் வாழ்நாளில் நான் மதிப்புக்குரிய மாறினது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தான் அதை உளமாற சொல்றேன் அரசியல் என்பது ஆராயம் தேடுவது அரசியல் என்பது கமிஷன் பார்ப்பது அரசியல் என்பது ஜாதியம் வளர்ப்பது அரசியல் என்பது மதம் வளர்ப்பது அப்படி என்பது போது காலகட்டத்தில் அரசியல் என்பது உயிர்மை நியமிக்கிறது அது சூழியலை காப்பாற்ற வேண்டியது அப்படின்னு சூழியல் காப்பாளனாக எங்கண்ணன் சந்தமன் சீமான் இருக்கிறார் அவர் நான் இருக்கிறேன் அதை பெருமையாக கூறிக்கொள்கிறேன் இந்த நூற்றாண்டின் ஒப்பற்ற மாவீரன் பிரபாகரன் இந்த நூற்றாண்டின் ஒப்பற்ற சூழியல் காப்பாளன் எங்க அண்ணன் சந்தர்மன் சீமான் இந்த கட்சியில வந்து நம்ம இணைஞ்சு செயல்படும் பொழுது எல்லாரும் சொல்றது ஒன்னே ஒன்னுதான் ஏப்பா நீங்க கொஞ்சம் சமரசம் பண்ணிக்க கூடாதா உங்க அண்ணன் கொஞ்சம் சமரசம் பண்ணீங்க கூட்டணி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்றதுதான் நீங்க பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு நீங்கள் அத்தனை பேரும் அத்தனை பேரும் சட்டசபையில் பேசும் சமரசம் பண்ணிக்கீங்க கொஞ்சம் கூட்டணி நான் வந்து அவர்களிடம் சொல்லுது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சமரசத்தை மக்களே நீங்கள் செய்து கொள்ளுங்கள் கூட்டணியை மக்களை நீங்கள் எங்களோட வைத்துக் கொள்ளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் பேர்களே நீங்கள் மூன்று பேரை மட்டும் உருவாக்கி தாருங்கள் நாங்கள் மொட்டுவத்த பேரும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் நின்று உங்களுக்காக குரல் கொடுக்கிறோம் எங்க தம்பி அவங்க தான் நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துடுறாங்களே எங்க வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க பத்தாயிரம் இருக்கு நாங்க பயங்கர கஷ்டத்துல இருக்கிறோம் அதனால அந்த நேரத்துல பத்தாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு எங்க வாக்க எங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம அவங்களுக்கு போட வேண்டியதா போயிருது அப்படின்னு நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன் நீங்க அஞ்சு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்கள் வாக்கு விற்காதீர்கள் நாங்கள் அஞ்சு வருஷத்திற்கு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தரும் உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் அரசு வேலை ஒருவருக்கு மாதத்துக்கு இருபத்தஞ்சு ரூபாய் என்றால் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் தருகிறோம் உங்களுக்கு மரியாதையான வளமான வாழ்வை நாங்கள் உருவாக்கி தர்றோம் நீ பத்து ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர்றோம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தர்றோம் நீ ஏன்னா என் ஆளு உன் கஷ்டம் பூரா எனக்கு தெரியும் உன்னை அக்கு வேற ஆணி வேற ஆய்வு பண்ணி உன் என்ன பிரச்சனை இருக்கிறது எல்லாத்தையும் உணர்ந்து அரசியல் பண்ண வந்திருக்கிறோம் உனக்கு மிக பெரிய பிரச்சனை உன் பிள்ளைய படிக்க வைக்கிறது தான் நாங்க சொல்றோம் உலகத்தின் ஆக சிறந்த கல்வி ஆரம்ப பள்ளியிலிருந்து இருந்து அறிஞர் படிப்பு படிக்கிற டாக்டரேட் கல்வி வரைக்கும் அத்தனையும் இலவசம் உலகத்தின் ஆக சிறந்தது அவர் அடிநிலையில் உயர்நிலையில் இருக்கலாம் அனைவருக்கும் ஒரே சமமான கல்வி அடுத்தது நீ பெருசா நீங்கள் செலவு செய்வது மருத்துவம் அந்த உங்க நீங்க ஒரு உயர் அதிகாரியா பணக்காரராக இருந்தாக்க அயல் நாடுகளில் போய் மருத்துவம் பார்க்கிறீர்கள் நாங்கள் வந்து வறுமையில் வாடுகிறவர்கள் நாங்கள் வந்து அரசு மருத்துவமனையில் ஓரமாக கடந்து செத்து போறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இழிவு நிலை இருக்குல்ல அதை முற்றா மாத்திரம் உலகத்தின் ஆகச்சிறந்த மருத்துவம் அவர் அடிநிலையில் இருந்தாலும் உயர்நிலை இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே சமமான மருத்துவத்தை தர்றோம் உங்கள் வீட்டில் ஒவ்வொருவருக்கும் அரசு வேலை தர்றோம் உங்களுக்கு இழிவு அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறோம் உங்களுக்கு எப்ப பிரச்சனை வந்தாலும் நீங்க வந்து எங்க வீட்டை எடுக்கிறாங்க அண்ணனை தேடுறீங்க எங்களுக்கு அரசு வேலைகள்ல பென்ஷன் பணம் தர்றது அண்ணனை தேடுறீங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யல அண்ணனை தேடுறீங்க எல்லா போராட்டத்துக்கும் அண்ணனை தேடுற நீங்க உங்க பிரச்சனை அத்தனை தீந்துரும் அந்த ஒரே ஒரு இடம் அந்த வாக்குப்பட்டியில இருக்கு பாருங்க இப்ப முன்னாடியே இருக்கும் அதுல எங்க அண்ணன் சந்தமனம் சீமான் தான் உருவமாவே இருக்கிறான் ஒரு ஏரை தூக்கி வச்சுக்கிட்டு அதுல அண்ணனை தேடி ஒரே ஒரு அமுக்கு அமுக்குங்க உங்க தமிழினம் இத்தனை நூற்றாண்டு காலம் பற்றிருக்க அத்தனை அடிமை தலைத்தும் விடை பெற்று விடும் அதனால அண்ணனுக்காக நீங்க வந்து துணை நில்லுங்க நான் உங்கள்ட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் இந்த சீர்கட்டிருக்கும் தமிழ்நிலத்தை ஏர் தூக்கி வந்து எங்க அண்ணன் சந்தமன் சீர்படுத்த நினைக்கிறான் அவனுக்கு வாக்கு சொல்லுங்க உங்களோட வாழ்க்கையை வளமாக மாற்றி காட்டுவோம் நன்றி வணக்கம் நான் தமிழர்